வணக்கம், welcome to SSR-IAS education. So நம்முடைய சேனல் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Tamil தேர்வுக்கு வந்து தினசரி மாதிரி வினாக்கள் வந்து நம்ம ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான 25 வினாக்கள் இந்த வீடியோ பதிவு மூலமாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் PGTRB Tamil exam preparation பண்ணுறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு தனி நோட்டு போட்டு இந்த வினாக்கள் எல்லாமே வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். இலக்கண வினாவிடை, இலக்கண சுருக்கம், இலக்கண கொத்து ஆகியவற்றை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுக நாவலர். ஓகேவா? ஸோ ஆறுமுக நாவலர் தான் பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண வினாவிடை, இலக்கண சுருக்கம், இலக்கண கொத்து இந்த மூணையுமே வந்து எழுதியிருப்பார். இது வந்து மிக மிக முக்கியமான வினா. அடுத்து ரெண்டாவது வினா பாருங்கள். இலக்கண சூறாவளியை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுக நாவலர் தான். ஓகேவா? ஸோ இலக்கண சூறாவளியை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுக நாவலர். அதே மாதிரி நன்னூல் கண்டிகை உரை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுக நாவலர் தான். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வினா, ரெண்டாவது வினா, மூணாவது வினா, இந்த மூணு வினாவுக்குமே விடை வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுக நாவலர் தான். ஓகே, ஸோ கன்ஃபியூஸ் பண்ணாமல் தெளிவாக படித்து வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து நாலாவது வினா பாருங்கள். சிலம்பு என்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா காலில் அணிவது. ஓகேவா? சிலம்பு என்பது காலில் அணிவது. அடுத்து ஐந்தாவது வினா பாருங்கள். பகலில் திறந்திருக்கும் வணிக நிலையங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நலங்காடி. ஓகேவா? ஸோ பகலில் திறந்திருக்கும் வணிக நிலையங்கள் பார்த்தீங்கன்னா நலங்காடி. அடுத்து ஆறாவது வினா பாருங்கள். மானென்று அவளை சொன்னால் மருளுதல் அவளுக்கில்லை, தேனென்று அவளை சொன்னால் திகட்டுதல் அவளுக்கில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா எந்த வரிகள் இடம்பெறும் நூல்? ஓகே, ஸோ இந்த வரிகள் வந்து பார்த்திங்கன்னா எந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமானது. மானென்று அவளை சொன்னால் மறுதல் அவளுக்கில்லை, தேனென்று அவளை சொன்னால் திகட்டுதல் அவளுக்கில்லை. ஸோ இதுக்கு விடை வந்து பார்த்திங்கன்னா அவனும் அவளும். ஓகேவா? ஸோ இந்த நூலில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வரிகள் வந்து இடம் பெற்றிருக்கு. இது வந்து மிக மிக முக்கியமானது. ஓகே, மானென்று அவளை சொன்னால் மருளுதல் அவளுக்கில்லை, தேனென்று அவளை சொன்னால் திகட்டுதல் அவளுக்கில்லை. ஸோ இந்த நூல் பார்த்திங்க அப்படின்னா அவளும் அவனும் அந்த நூலில் வந்து இடம்பெற்ற வரி. அடுத்து ஏழாவது வினா பாருங்கள். பாரதிதாசன் பிறந்த ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரி. ஸோ இதெல்லாம் வந்து சின்ன குழந்தைங்க கிட்ட கூட சொல்ல அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஆனால் இது வந்து மிக மிக முக்கியமான வினா. நிறைய பேருக்கு வந்துங்கன்னா பாரதிதாசன் பிறந்த ஊர் எதுன்னு தெரியாது. ஸோ இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பாரதியார் பிறந்த ஊர் எதுன்னு தெரியாது. இந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் கொஸ்டினே வந்து கேட்டு வச்சுருவாங்க. ஓகே, ஸோ பாரதிதாசன் பிறந்த ஊர் எதுன்னுமா புதுச்சேரி. அடுத்து பாவேந்தர் என்று புகழப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். பாவேந்தர் பாரதிதாசன் இவர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம பாவேந்தர் என்று புகழப்படுதோம். அடுத்து ஒன்பதாவது வினா பாருங்கள். வேடர்கள் தம் வீடுகளில் வளர்த்து வந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா நாய். ஓகேவா? ஸோ நாயை தான் பார்த்தீங்கன்னா வேடர்கள் வந்து தம் வீடுகளை வந்து வளர்த்துருப்பாங்க, வேட்டையாளர்கள். ஓகே, அடுத்து பத்தாவது வினா பாருங்கள். முல்லை நிலத்திற்குரிய நிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காடு. ஓகே, முல்லை நிலத்திற்குரிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காடு.
அடுத்து 11வது வினா பாருங்கள். திருக்காவலூர் கலம்பகத்தை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். திருக்காவலூர் கலம்பகத்தை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். அடுத்து 12வது வினா பாருங்க. தில்லை கலம்பகம், மதுரை கலம்பகம் ஆகியவை யார் மீது பாடப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் மீது தான். ஓகேவா? ஸோ கடவுள் மீது பார்த்தீங்க அப்படின்னா தில்லை கலம்பகம், மதுரை கலம்பகம் வந்து பாடப்பட்டிருக்கும். ஓகே, அடுத்து 13வது வினா பாருங்க. ஆளுடைய பிள்ளையார் கலம்பகம் யார் மீது பாடப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அபியர் மீது. ஓகே, ஆளுடைய பிள்ளையார் கலம்பகம் யார் மீது பாடப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அடியர் மீது. அடுத்து 14வது வினா பாருங்க. ஞான சகாரம் என்ற பத்திரிகையின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகள். ஞான சகாரம் என்ற பத்திரிகையின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகள். அடுத்து 15வது வினா பாருங்க. பாணபுரத்து வீரன் எனும் நாடகத்தை ஆக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாமிநாத சர்மா. பாணபுரத்து வீரன் எனும் நாடகத்தை ஆக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாமிநாத சர்மா. அடுத்து 16வது வினா பாருங்க. சிற்றிலக்கிய வகைகள் 96 என முதன் முதலில் பட்டியலிட்டு கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரதம மரபியல். ஸோ இது ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கொஸ்டினில் வந்து ரிப்பீட்டடாக வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து மிக மிக முக்கியமான வினா. சிற்றிலக்கிய வகைகள் 96 என முதன் முதலில் பட்டியலிட்டு கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரபந்த மரபியல். அடுத்து 17வது வினா பாருங்க. சிவந்தெழுந்த பல்லவராயன் உலா யாரால் பாடப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா படிக்காசு புலவர். சிவந்தெழுந்த பல்லவராயன் உலா யாரால் பாடப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா படிக்காசு புலவர். அடுத்து 18வது வினா பாருங்க. சமூக உல்லாசம் இடம்பெறும் கலம்பகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார். சமூக உல்லாசம் இடம்பெறும் கலம்பகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார். அடுத்து 19வது வினா பாருங்க. இந்தியாவை ஆட்சி ரீதியில் ஒருமைப்படுத்தியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர். இந்தியாவை ஆட்சி ரீதியில் ஒருமைப்படுத்தியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர் தான் வந்து ஒருமைப்படுத்தியிருப்பாங்க. அடுத்து 20வது வினா பாருங்க. தமிழ்நாட்டில் அடிமை ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது எப்போம்னா கிபி 1843. ஓகேவா? ஸோ இந்த வருஷத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து அடிமை ஒழிப்பு சட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து மிக மிக முக்கியமான வினா. அடுத்து 21வது வினா பாருங்க. கவிமணி என்ற பட்டம் வழங்கப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1941. கவிமணி என்ற பட்டம் வழங்கப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1941. அடுத்து 22வது வினா பாருங்க. மகாகவி பாரதியார் தோன்றிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா எட்டயாபுரம். மகாகவி பாரதியார் தோன்றிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா எட்டயாபுரம். அடுத்து 23வது வினா பாருங்க. எல்லாரும் ஓர் குலம், எல்லாரும் ஓர் இனம், எல்லாரும் இந்தியா மக்கள், எல்லாரும் ஓர் நிறை, எல்லாரும் ஓர் விலை, எல்லாரும் இந்நாட்டு மன்னர் என்று பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான். ஓகேவா? எல்லாரும் ஓர் குலம், எல்லாரும் ஓர் இனம், எல்லாரும் இந்தியா மக்கள், எல்லாரும் ஓர் நிறை, எல்லாரும் ஓர் விலை, எல்லாரும் இந்நாட்டு மன்னர் என்று யார் பாடியிருப்பார்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் வந்து இந்த பாட்டை வந்து பாடியிருப்பார். ஓகேவா? ஸோ இந்த பாடல்கள்லாம் வந்து மிக மிக முக்கியமானது. எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி எக்ஸாமாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், எந்த எக்ஸாமாக இருக்கட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு கொடுத்து இந்த பாடலை எழுதியவர் யார், பாடினது யார், அப்புறம் முயற்சியவர் யார், இந்த மாதிரி வினாக்கள் வந்து கேட்பாங்க. ஓகேவா? ஸோ தெளிவாக படித்தா மட்டும்தான் நம்மளால் வந்து ஆன்சர் எடுக்க முடியும். அடுத்து 21வது வினா பாருங்கள்.
பாரதியார் பெண்களுக்காக நடத்திய பத்திரிகை எதுன்னு பார்த்தீங்கன்னா சக்கரவர்த்தினி. பாரதியார் பெண்களுக்காக நடத்திய பத்திரிகை எதுன்னு பார்த்தீங்கன்னா சக்கரவர்த்தினி. ஓகே, அடுத்து 25வது வினா பாருங்கள். எளிய இனிய நடையில் ஏராளமான நூல்களை படைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மு. வரதராசன். ஓகே, எளிய இனிய நடையில் ஏராளமான நூல்களை படைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மு. வரதராசன். ஸோ இந்த வீடியோ மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான 25 வினாக்களை வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஓகே, ஸோ உங்களுக்கு ஏதேனும் இந்த வினாக்கள்லையோ விடைகள்லையோ வந்து சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கூட கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp number plus WhatsApp group link வந்து நான் ஜாயின் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் என்ன வினா என்ன சந்தேகங்கள் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை வந்து பூர்த்தி பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் PGTRB exam preparation பண்ணக்கூடிய தமிழ் டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படிக்கட்டும். ஓகேவா? ஸோ then பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து அடுத்த 25 வினாக்களை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதை பெறணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிச்சுக்கோங்க. ஓகே, ஸோ நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம்.